அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை பாடல்கள் ஆமாம், எனக்கு கொஞ்சம் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் தான். என்னுடைய எப்பவுமே அடிப்படை விஷயமா இருக்கிறது வந்து என்ன மாதிரி ஜானர் ஆஃப் மியூசிக் பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு அடித்தளமாக பேசிக்காக ஒரு மெலடி கோர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ ஒரு மெல்லிசை பாடல, இயல்பாகவே மெல்லிசை பாடலாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி துள்ளல் இசை இருக்கிற பாடல்கள்லையும் அதுக்குள்ளேயும் ஒரு மெல்லிசை இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ அது அப்படி தான் பண்ணியிருக்கு. இதுலேயும் அது இருக்கும், இந்த மெல்லிசை விஷயம் வந்து இருக்கும். பட் என்ன மேலே ஒரு சாக்லேட் மேலே ஒரு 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 ரேப்பர், ஒரு அவுட்டர் ரேப்பர் வந்து கொஞ்சம் ஸ்டைல் மாற்றின மாதிரி. ஸோ அப்படி ஒரு ரேப்பர் கோட்டிங் தான் வந்து ஒரு 2K love ஸ்டோரின்ற ஒரு பார்வையில் இது கொஞ்சம் வேறையாக கொடுத்துருக்கோம். மற்றபடி உள்ளுக்குள்ளே இருக்க மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்கராக வைக்கணுன்றதான் அது எப்பவுமே நம்மளுடைய பேசிக். அது இந்த படத்துலையும் தொடரும்.
உங்களுடைய பாடல்கள் ஏதாவது பாட்டு, அதாவது எல்லா இமானுக்குன்னு ஒரு இது இருக்கும்.
இல்லை இல்லை அப்படி இந்த இதில் பாடலாக பாடலை, பட் மேபி இந்த ஹவுஸ் it possible ப்ரோன்னு ஒரு சாங்கு, அது அறிவு எழுதியிருக்கிற ஒரு பாடல். அதில் ஃபியூ லைன்ஸ் மட்டும் பாடியிருக்கேன். முதல்ல ஸ்க்ராட்ச்லேயே முதல்ல டியூன் பண்ணும் போதே அதில் பாடினனால அதை அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி பாட்டு பாட்டுன்னு அப்படின்னு முழு பாடலாக அப்படியே
லவ் ஸ்டோரிக்கும் போது மியூசிக் நிறைய ஸ்கோப் இருக்கும்.
அதான் இதில் நீங்கள் படமாக பார்க்கும்போது தான் தெரியும் இது என்ன மாதிரி படம், இது வந்து ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு முழு இது ஒரு முழு நீள காதல் கதையா இல்லாட்டி என்ன அப்படின்ற விஷயம் வந்து அது படம் பார்க்கும்போது அது தெரியும். ஸோ அந்த படத்துடைய எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் பண்ணிருக்கோம். நிறைய கொஞ்சம் அப்பீட்டான சாங்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரிடாமினண்ட்டாக தேவைப்பட்டிருக்கு. இந்த படத்தோடைய தேவை வந்து கொஞ்சம் அப்படியே இருந்தது. பட் அந்த மெல்லிய உணர்வுகளை சொல்லக்கூடிய பாடல்களாகவும் இதில் பண்ணியிருக்கோம். பட் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பீட்டான சாங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம் இருக்கிற மாதிரியான திரைப்படம்.
சமீபத்தில் வந்து ஏஐ டெக்னாலஜி, ஏஐக்கும் எனக்கும் தான் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொன்ன விஷயம் நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறேன்.
உங்களோட ஒர்க்குக்கு அந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு?
இல்லை, அதுதான் இது இது இதே கேள்வி வேற இன்னொரு நேர்காணலையும் கேட்டாங்க. அப்போ நான் சொன்ன பதில் வந்து அது பேர்லேயே ஏஐன்னு இருக்கு. ஸோ அது ஏஐயே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ அங்கேயே ஒரு ஆர்டிஃபிஷியல்னு ஒரு வார்த்தை வந்து இருக்கு. ஸோ என்னன்னாலும் ஒரு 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 மனிதனுடைய மூளையணி என்னதான் அவங்களுடைய அல்காரிதம்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பண்ணாலும் அது ஒவ்வொரு நிகழ்வுக்கு அந்த நேரத்தோடைய அவுட்புட்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து சயின்ஸில் சொல்லுவாங்க ரெஸ்பாண்ட் டு ஸ்டிமுலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு அந்த மாதிரி ஏற்பட்ட இருக்கிற நம்ம இந்த பிளான்ட்ஸ்லாம் இருக்கு, தொட்டாச்சினிங்கி பிளான்ட்லாம் இருக்கு, அது வந்து தொடும் போது இருக்கிற அதோடைய உணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இசையும் ஒவ்வொரு சூழலும் அந்த சூழலுக்கு ஏற்ற